கல்ல விட வருக தக்காளி வெங்காயம் கத்திரிக்க வெல்ல பூண்டே தக்காளி புட்டா இருக்க கல்லப்பட வருக என்ன பூண்டா அம்மா நம்ம ஊர்ல கூட்டம் இருக்கு நம்ம பொலப்பா பாப்போம் வந்து பொலப்பா பாக்குறாலு கூத்துக்குள்ள போய் பக்கத்துல இங்கேயே ஏ பாத்து அம்மா கடையில இருந்து பார்த்தாச்ச கூட்டத்துல இருந்து வாங்க வருவாக ஓ அதனால நீங்க இங்க இருந்து பாக்குறியா நீ காபி வர சம் சம் தம்டே தக்காளி வெங்காய கத்திரிக்காய் வெள்ள பூடே அம்மா ஏன் பொலப்பா நீ பாக்க விடு எனக்கு நீ ஏன் பொலப்பா நீ பாக்க விடு நீ ஏன் பொலப்பா நீ என்கிட்ட பாக்க விடு நீ ஏன் வேளை நீ கட்டி எடுத்து பிரச்சனை இல்லாத பிரச்சனை பண்றதுக்கு நீ வந்திருக்கே ஓ ஜவுரியத்துக்கு நீ மேஜ போடாத ஏய் என்ன அம்மா பொலப்புண்டு நம்ம ஒண்ணு

சும்மா ஓடிக்கிட்டு இதான் பேசிட்டு பேசப்படாது என்ன என்னன்னு கேக்குறேன் என்ன பண்ணுவேன் என்ன தள்ளற ஆयங்கற ஓयங்கற அப்படி தான் நான் பண்ணுவேன் விடுவேன் அப்படி தான் பண்ணுவோம் நாம மூட்ட ஏ என்ன டுபாஜி என்ன கேளு நான் ஜொரண்டிகிட்டு இருக்கா ஒரு பொருள் வேணும் சரி இந்த அளவுக்கு நீ பேசல மொத ஆமா அங்க யாரு என்ன தெரியுமா உனக்கு யாரு நீங்க பெரிய இந்த தர வியாபாரி நீ சொல்லிட்டு இருக்க என்ன நீங்க பாட்டு பாடி ஆட்ட பாடி யாரு உனோட பொண்ணுனா நீங்க வியாபாரம் பார்க்கற மேனிக்கிறீங்க ஆமா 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 அப்படி என்னதே நீங்க வியாபாரம் பார்க்கறீங்க இந்த வியாபாரம் என்ன தெரியுமா முத பழைய வரம் ஓஹோ வரகமடையில் மூன்றாவது பப்புனாக தோண்டி நடக்கும் தொண்டி அருகாமில் உள்ள தினையத்தூரை சேர்ந்த எம்பி பி கார்த்திகிராஜா அவர்களுக்கு கிராமத்தி சார்பாக மரியாதை செலுத்தப்படுகிறது எங்களுக்கு மலர் மாலை அணிவித்து பொன்னாடை அழித்து பெருமைப்படுத்தி விழா குழுவினருக்கு நான் நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தவித்துக் கொண்டு எங்களது கலைப்பணியை இனிதே துவங்க நன்றி கலந்த உனக்கு ரெண்டு மாலை ஓட்டுக்கா கிடா ஓட்ட போற மாதிரி அதை நீ விடியல வரைக்கும் கழட்டவே கூடாது பாத்துக்க ஏன்னு கேக்குறேன் போட்டுக்கிட்டது நீ யாருங்க ஏமா ஏன் பாடி கட்ட தூக்குறே பெரியடா அப்பா உருவத்துக்கு சைஸ்க்கு கரெக்டா இருக்கும் பா உண்மையிலே இன்னைக்கு தான் உனக்கு மாலை அமைப்பா அமைஞ்சிருக்கே எது அமைனமா அத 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 அமைஞ்சா தேது நெத்தல உன் பொல பண்ணி பாக்குறேம்ங்கற சரி நீ உன் பொல பண்ணி பாரு ஏ வேற நான் பாக்குறேன் உன் நீ பாரு பாப்பா அடி சிவி சிறுக்கிறது சிங்காரி பொட்டு வைத்து அடிசி விசுக்கணித்து சிங்காரி பொட்டு வைத்து ஒரு ஜட பவாமா ஓயா ஓயா கட்டபுல குட்ட வேலை பக்கம் ஏறி அடிச்சு சரியாக நாய்க்க போறேன் அம்மா நான் சரியாக தயார் பண்ணி கே அங்கிட்டு போய் அடிச்சுடைய பதினால <coughs> போன்றார் என்று பார் my உங்களை நான் காதல் பிள்ளான் இருக்கேன் காதல்லாம் நான் ஒரு மூடில் வந்து மூடு வேறு மாறி போய்கிட்டு உங்களை நான் காதல் பிள்ளான் இருக்கேன் காதல் எப்படி காதலுமா எப்படி எப்படி காதல் சொல்லுங்க காதல் இல்லாதது ஒரு வாழ்க்கையாகுமா கண்கள் இல்லாமல் ஒரு காட்சி தோன்றுமா இல்லாதது வாழ்க்கையாகுமா இல்லாமல் பெண்மை போடாதது ஒரு பெருமையாகுமா சுத்தம் சிந்தாமலே முழுமையாகுமா முழுமையாகுமாதுமா இல்லாமலே தோன்றுமா

மறிகொழு மல்லைய பூவி மாமைய பிடிக்கலையா சொல்லி சொல்லி ஓ மஞ்ச வர வழி இல்லையா வந்து நிலைய Cada...